வணக்கம். VA business channel நேயர்களுக்கு செப்டம்பர் மாதத்தினுடைய ராசி பலன்கள் இப்போது பார்ப்போம். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் செவ்வாய் வந்து 4லேயே இருக்காருங்க. அதாவது 6ஆம் மாதியும் 11ஆம் மாதியும் உங்களுடைய அதாவது உங்களுக்கு 4ல் உங்களுடைய ராசிக்கு 4ல் உட்காந்துருக்கார் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய தாயாருக்கு சில சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும், உங்களுடைய பெரியவங்களுக்கும் பெரிய அண்ணன் பெரிய தாத்தா அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டுன்னு தான் அர்த்தமாகுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்யாண வேலைகள், கல்யாணம் பேச்சு இதெல்லாம் நடக்கிறதுக்கு கண்டிப்பாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள். ஏன்னா 2ல் சுக்கிரன் உட்காந்துருக்கார், 4ல் செவ்வாய் இருக்கிறதுனால கண்டிப்பாக இல்லறத்தில் அதாவது உங்களுக்கு வந்து அந்த அந்த காலம் வந்துடுச்சுன்னு அர்த்தம். ஆக்சுவலாக யாருக்கெல்லாம் கல்யாண காலங்கள் இருக்கோ அந்த காலங்களுக்கான பேச்சுக்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா புதிய வந்து கான்ட்ராக்ட்ஸ் எல்லாமே கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பெரியவங்களுடைய கான்ட்ராக்ட்ஸ், பெரியவங்களுடைய கான்டாக்ட்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் வந்து நில சேர்ந்தார்கள்லாம் இருக்காங்களோ அவங்களுடைய கான்டாக்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் தொண்டு நிறவங்க இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் நிறைய வந்து வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த மாதங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில சில பிரச்சனைகள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நட்புகளில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அது வந்து பார்த்திங்கன்னா சுமூகமான லாபகரமாக அமையறதுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் அமையுங்க. மேலும் வந்து இந்த விவசாயிகளுக்கு பார்த்திங்கன்னா நல்ல லாபத்தை தரக்கூடிய மாதமாக அமையுது. செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா அதாவது அழிவில்லா கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஓரளவுக்கு அதனுடைய லாஸை வந்து ஈக்குவலைஸ் பண்ணி உங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இந்த மாதம் வந்து விவசாயிகளுக்கு அப்படின்னு சொல்லிங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஸ்பெக்குலேஷன் பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் இருக்காங்களோ, யாரெல்லாம் மறைவான பிஸ்னஸில், யாரெல்லாம் ஃபாஸ்ட் ஒர்க்கிங் மூவிங்கில் இந்த இது பண்ணுறாங்களோ, ட்ரேடிங் பண்ணுறவங்களாம் இருக்காங்களே, அதை மாதிரியான பிஸ்னஸில் வந்து வந்து கண்டிப்பாக வந்து எட்ஜிங் பண்ணுறவங்க, இதை மாதிரி பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக வந்து பொருட்கள்லாம் செய்யறதுக்கு வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதங்கள்ல உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நான் உங்களுடைய இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேலண்ட்ஸ்லாம் எக்ஸ்போஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க. எப்போதுமே நல்லா ஆக்சுவலாக 4லேயும் 5லேயும்லாம் செவ்வாயிலாம் இருந்ததுன்னா அவங்களுடைய டேலண்ட்ஸ்லாம் கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய தாயாரினுடைய உடல் நலம் சற்று பாதிப்பாக ஏற்பட்டாலும் அது வந்து சூரியனானவர் உங்களை வந்து காப்பாற்றி கொடுத்துருவார். அதே மாதிரி உங்களுடைய இளைய சகோதரமானவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அந்த கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சுமூகமான ஒரு பலனை வந்து இந்த மாதம் வந்து புதனானவர் கொடுக்குறார். மேலும் வந்து இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த லீடர்ஷிப் குவாலிட்டியான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க.
ஏன்னா புத ஆதித்ய யோகம் பார்த்தீங்கன்னா எப்போதுமே லீடர்ஷிப் கொடுப்பாங்க. புதன் ஆனவர் வந்து குலதெய்வம் விஷ்ணு பகவான் கண்டிப்பாக நல்ல, அதுவும் ஆதித்யனோட சேரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். பேச்சு ஆற்றல் நல்லா கிடைக்கும். யாருக்கெல்லாம் வந்து ஸ்டேஜ் ஏறி பேசணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். யாரெல்லாம் வந்து எழுத்து சம்பந்தமான ஒரு செயல்கள் இருக்காங்களோ, நீங்களோ உங்கள் சகோதர சகோதரிகளுக்கோ நல்ல வந்து ரிகக்னேஷன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ரெகக்னேஷன்ஸ் கிடைக்கும். நல்ல வந்து ஒரு மீடியாவில் வர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு நிறைய இருக்குங்க. மேலும் வந்து பொழுதுபோக்கான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட்ஸ் நிறைய வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான, செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த மாதம் அமையும். உங்களுடைய நிதி நிலைமை பார்த்தீங்கன்னா உங்கள் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி கொடுக்குங்க. யாருக்கெல்லாம் புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் இந்த மாதம் நீங்கள் பிளான் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். ஃபண்டர் ஸ்டார்ட் அப்ஸ்லாம் யாராக இருக்கீங்களா இருந்தால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து ஃபண்டிங்ஸ் ஏற்படுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் எஜுகேஷன் டொமைனில் இருக்கீங்களோ அவங்களுடைய டேலண்ட் வந்து தனியாக தெரியுங்க. ஏன்னா புத ஆதித்யன் எப்போதுமே நல்ல பலன்களை கொடுப்பாருங்க. அவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெடுத்தாலும் பார்த்தீங்கன்னா நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். அதாவது சில இந்த பிரச்சனைகள்லாம் அந்த தோல், அந்த எப்படின்னா தோல், அதாவது இந்த ஸ்கின் அலர்ஜி, மேலும் வந்து இந்த காலில் அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கோ இல்லை உங்களுடைய பிரதர் அது மாதிரியான இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ சகோதரம் அது மாதிரியான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கான்ட்ரவர்ஷியலான ஸ்பீச்சஸ் ஏற்படுறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் உண்டுங்க. மேலும் வந்து குருவானவர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலேயே உட்காண்டிருக்கார். அவர் வந்து 7ஆம் ஆதியும் 10ஆம் ஆதியும் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குருமாரனுடைய நல்ல வழிபாட்டு, அதாவது ஒரு மென்டார் வந்து இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசு உதவிகள் எதிர்பார்க்குறீங்களோ கண்டிப்பாக இந்த மாதம் கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் உண்டு. பெரியோர்களுடைய ஆசி இந்த மாதம் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ராசிலேயே வந்து பார்த்தீங்கன்னா குருவும் 2ல வந்து சுக்கிரன் ரொம்ப நல்ல யோகமான இருக்குங்க. ஆக்சுவலாக 10ஆம் ஆதி வந்து பார்த்தீங்கன்னா 10ல சனி உட்காந்துருக்கார், அஷ்டமாதிபதி. மேலும் 9ஆம் ஆதி 10ல உட்காந்துருக்காருங்க. சனி வந்து 10ல உட்காரும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல யோகத்தை தரக்கூடியவர். ஏன்னா சனியினுடைய ரெண்டு கார்னர்லையும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கார்னர்ல வந்து உங்களுக்கு வந்து சனியும் இந்த கார்னர்ல குருவும் உட்காந்துருக்கார். மேலும் வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் உட்காந்துருக்கார். ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்க போறாரு. ஆக்சுவலாக உங்களுக்கு அதாவது எப்படி நீங்க வந்து எப்படி எடுத்துட்டு போக போறீங்கன்றதான் ரொம்ப முக்கியமான விஷயம். சொந்த வீடு வாங்குறதுக்கும் சொந்த ஆஃபீஸ் வைக்கிறதுக்கும் நிறைய ட்ரை பண்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மேலும் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், அரசு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் ஃபாரின்ல வந்து டிராவல் பண்ணி அங்கே பிஸ்னஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உடல் முன்னேற்றம், அதாவது யாருக்கெல்லாம் வந்து ஹெல்த் ரீசன்ஸ் கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளமாக இருக்கோ இந்த மாதம் கொஞ்சம் நல்ல ஓரளவுக்கு கொஞ்சம் தேர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய தந்தையினுடைய உடம்புநிலை பிரச்சனையாக இருந்ததுன்னா அதுவும் கொஞ்சம் முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தாய்க்கு உன்னுடைய பிரச்சனைகள் யாராவது இருக்குதுன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அந்த மன அழுத்தங்கள் மற்றும் இரத்த சம்பந்தமான நோய்கள் இதை மாதிரிலாம் யாருக்கெல்லாம் இருக்கோ இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டியதனுடைய கடமையாக இருக்குது இந்த மாதம். மேலும் வந்து சிலருக்கு வந்து அதாவது சிலர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா அஷ்டமாதிபதியினுடைய சம்பந்தம் பட்டிருக்கிறதுனால யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கருப்பாக இருக்கிறவங்க மீன்ஸ் அதாவது சனியினுடைய சம்பந்தப்பட்டவங்க யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவர்களுடைய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். மேலும் வந்து ராகுவானவர் உங்களுக்கு வந்து 9ல் உட்காந்துருக்கிறதுனால நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். நல்ல வந்து ஒரு தைரியத்தை தரக்கூடியதாக இருக்கும். நல்ல வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதம் நல்ல யோகத்தை தரக்கூடியதாக அமைகின்றதுங்க. மேலும் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குடும்பத்தினுடைய பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டுங்க. இப்போ எங்கிட்ட கேட்டிங்கன்னா இப்போது வேலை செய்கிறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சாமி இது நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நான் அதுதான் சொல்கிறேன், எப்போதுமே வந்து ஒரே ஒரு வார்த்தை தான், ஸ்கில்லை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் எந்த ஒரு நாலேஜ் கிடைக்குமோ, எதெல்லாம் வந்து படிக்க முடியுமோ அந்த படிப்பெல்லாம் படிச்சிருங்க அப்படின்னு சொல்லுவோம். படிக்கிறதெல்லாம் வந்து எல்லாத்தையும் படிக்கணுங்க. எதை வந்து தீர்மானம் பண்ணி எது வந்து நமக்கு வந்து வழிகாட்டும் அப்படின்றத பார்க்கணுங்க. Learn everything, unlearn everything அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அன்லேர்ன் அப்படின்னும் போது படித்தது தேவையில்லாததெல்லாம் அன்லேர்ன் பண்ணிடணும். எப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்மளுடைய பாஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூவில் சேல் பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு திறமையே தவிர இன்டர்வியூ ஸ்கில் இம்ப்ரூவ் பண்ணிக்க போகிறீங்க. ஆனால் வந்து உள்ளே ஒர்க் பண்ணுறதுக்கான ஸ்கில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த டெக்னிக்கல் ஸ்கில் தான் இன்க்ரீஸ் பண்ணிக்கணுங்க. அந்த டெக்னிக்கல் ஸ்கில் வந்து அந்த வேலைக்கு என்ன மாதிரி இருக்குன்றது நீங்கள் தான் வந்து பார்க்கணும். ஆக்சுவலாக வந்து இது லேர்னிங் ப்ராசஸில் பார்த்தீங்கன்னா வந்து ப்ளூம் அப்படின்னு சொல்லுவாங்க. லேர்னிங் ப்ராசஸில் பார்த்தீங்கன்னா ஒரு மொத்தம் 7 ஸ்டேஜஸ் இருக்குங்க. இந்த 7 ஸ்டேஜஸையும் நீங்கள் பார்த்து உங்களை நீங்கள் டெவலப் பண்ணிக்கோங்க. மேலும் வந்து உங்களுடைய குழந்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து நீங்கள் டெவலப் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே கற்றுக் கொடுங்க. இன்னைக்கு இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா ஓப்பன் சோர்ஸ் எல்லாமே எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்து அவங்கள வந்து ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நாலேஜபிளாக ஒரு தைரியமாக வந்து செயல்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நம்ம தான் கொடுக்கணுமே தவிர ஜாதகத்தில் அமைப்பு இருக்கான்னு என்கிட்ட கேட்பாங்க. அமைப்பு இருக்கா இல்லையான்றதெல்லாம் கிடையாது. கொடுக்குற வாய்ப்பை இன்னைக்கு நம்ம கற்றுக்கிட்டு வச்சுட்டோம்னா அதான் பார்த்தீங்கன்னா 5 சப்ஜெக்ட்ஸ் இருக்கும் ஸ்கூலில் கிளாஸில் எல்லாமே படிக்கிறாங்க. ஆனால் வந்து எதுலையா ஒரு ஸ்கில் தான் போவாங்க. இதே ஐஐடி உள்ளே போயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 20 பேர் 30 பேர் படிக்கும்போது ஒருத்தர் அதே டாப்பரில் ஒருத்தர் தான் சக்ஸஸ் பண்ண முடியுது, அவர் தான் டாப்பில் வர முடியுது. அப்போது அவங்களுடைய பூர்வ புண்ணியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து எல்லாருக்கும் யார் யார் என்னென்ன கொண்டு வந்திருக்காங்களோ அதற்கான பூர்வ புண்ணியங்கள் தகுந்த மாதிரி அவங்களுடைய பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் வந்து இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நல்ல யோகத்தை தரக்கூடிய மாதமாக அமைகிறதுனால கண்டிப்பாக சனி பகவானை பிரார்த்தனை பண்ணுங்க. ஏன்னா சனி தான் உங்களுக்கு வந்து அஷ்டமாதிபதியும், மேலும் வந்து அவரே வந்து 9ஆம் அதிபதி 10ல் உக்காண்டிருக்கிறதுனால சில பல வாய்ப்புகள் பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டும். யாரெல்லாம் தொழிலில் இன்வால்வ் ஆகுறீங்களோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சனி பகவானை பிரார்த்தனை பண்ணி நல்லா வந்து ஒரு விரதங்கள் இருங்க. யாரெல்லாம் வந்து முருகப்பெருமானுடைய பக்தியாக இருக்கீங்களோ அவங்களாம் நல்லபடியாக வந்து பிரார்த்தனை பண்ணி ஐயனை வந்து ஐயப்பனை வந்து பிரார்த்தனை பண்ணுங்க. ஏன்னா வரப்போகிற மாதங்கள்லாம் ரொம்ப நல்ல மாதங்களாக அமையட்டும். 12 ராசிகளுக்கான பலன்கள் இப்போது பார்த்துள்ளோம். உங்களுக்கு ஜாதகத்தில் ஏதாவது டவுட் ஏதாவது இருந்தாலும் ஃபர்தராக ஏதாவது கிளாரிஃபிகேஷன் வேணும்னாலும் என்னுடைய நம்பர் வந்து கீழே கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.